Welcome to Latha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இறால் கிரேவி. அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும், ஆட் பண்ணிக்கணும். சோம்பு வெடித்ததும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ அதை நல்லா வதக்கிக்கணும். நல்லா பொன்னிறமாக வர வரையும் வதக்கணும். 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு கைப்பொடி கருவேப்பிலை. நல்லா தக்காளியும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். அதை நல்லா அதோட போட்டு வதக்கிக்கணும். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், அடுத்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கணும். அடுத்து நம்ம இதில் வந்து இறாலை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு அரை கிலோ இறால் வாங்கி நல்லா நம்ம க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்கோம். அதை எடுத்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதில் நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். நல்லா வேகணும்ல, இறால் வேகணும்ல, அதுக்காண்டி அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இது நல்லா கொதிச்சு திக்காக வரணும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கணும். பார்த்தீங்களா, நல்லா திக்காக வந்துடுச்சு இறால் கிரேவி. எவ்வளோ திக்காக வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வரணும். சரிங்களா? பாருங்கள், நல்லா திக்காக வந்துடுச்சு. எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ நல்லா திக்காக வந்துடுச்சு. இறாலும் நல்லா வெந்துடுச்சு. ஓகேவா? இங்கே பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா சூடான சுவையான இறால் கிரேவி ரெடி. உங்கள் வீட்டில் இது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.